மாவட்டத்தில் கனமழை தொடர்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறு மில்லிமீட்டர் மழை மாவட்டத்தில் பதிவாகியுள்ளது. தேவிகுளம் தாலுகாவில்தான் அதிக அளவு மழை பதிவாகியுள்ளது. அறுபத்தி இரண்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழை. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட ஆட்சிக்கூடம் உத்தரவு கொடுத்துள்ளது. மாவட்டத்தில் ஒரு இடைவெளிக்கு பின்பு மீண்டும் கனமழை ஆரம்பித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறு மில்லிமீட்டர் மழை தான் மாவட்டத்தில் பெய்துள்ளது. தேவிகுளத்தில் தான் கூடுதலான மழை கிடைத்துள்ளது. அறுபத்தி இரண்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழை. மிக குறைவான மழை இடுக்கி தாலுகாவில் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மண் சரிவு வாய்ப்புகள் அதிகம் உள்ளதால் பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்கவும் ஆட்சிக்கூடம் உத்தரவு கொடுத்துள்ளது. லோ ரேஞ்ச், ஹை ரேஞ்ச் உட்பட பல்வேறு பகுதிகளில் எந்தவித வித்தியாசம் இல்லாமல் தான் கனமழை தொடர்ந்து வருகிறது. இடுக்கி மாவட்டத்தில் மிக குறைவான மழை கிடைத்தது இருபத்தி ஏழு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழை. அதிக மழை தேவிகுளம் தாலுகாவில் தேவிகுளத்தில் அறுபத்தி இரண்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழை. மூணார், பைசன்வேலி, மாங்குளம், அடிமாலி, மறையூர், காந்தலூர் போன்ற பகுதிகளிலும் கனமழை தொடர்ந்து வருகிறது. பீரிமேட்டில் ஐம்பத்தி நான்கு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழையும், உடுமஞ்சோலையில் முப்பத்தி ஐந்து புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழையும், தொடுபுழையில் முப்பது புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழையும் தான் பதிவாகியுள்ளது. அடிமாலி குமுளி மாநில நெடுஞ்சாலையில் மரம் முறிந்து விழுந்து இரவு நேரங்களில் போக்குவரத்து தடையும் ஏற்பட்டது. தீயணைப்புத்துறை அதிகாரிகள் வந்துதான் மரங்களை வெட்டி நீக்கம் செய்தது. கல்லார் மாங்குளம் சாலையில் கல்லார் வேலியில் மரம் வேரோடு சாய்ந்து விழுந்தது. இரவின் மறைவில் கனமழை அதிகரிப்பதும் மரம் விழ காரணமாக மாறுவது. தொடர்ந்து பொதுமக்கள் இணைந்துதான் மரங்களை வெட்டி நீக்கம் செய்து போக்குவரத்தை சரி செய்தது. நிலச்சரிவு உட்பட உள்ளவைகள் ஏற்பட வாய்ப்புள்ள பகுதியில் பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்கவும் தேவிகுளம் துணை மாவட்ட ஆட்சியாளர் ஜெயகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கேப் சாலை வழியாக உள்ள பயணத்தை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டும் என்றும் வாகன பயணிகள் ஜாக்கிரதையாக பயணம் செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளது.
നമുക്കറിയാം, നമ്മുടെ ഇപ്പോൾ ദേവികുളം ഭാഗത്തും മൂന്നാർ ഭാഗത്തും കനത്ത മഴയാണ് ലഭിക്കുന്നത്. അപ്പോൾ ലാൻഡ് സ്ലൈഡ് പ്രോണായിട്ടുള്ള അല്ലെങ്കിൽ മണ്ണിടിച്ചിൽ സാധ്യതയുള്ള സ്ഥലങ്ങളിൽ താമസിക്കുന്ന ജനങ്ങൾ അതീവ ജാഗ്രത പുലർത്തേണ്ടതാണ്. വേണ്ടി വന്നാൽ അവിടെ നിന്ന് മാറി താമസിക്കാനുള്ളതിൽ വിമുഖതയൊന്നും നടത്താൻ പാടില്ല. കാരണം നമ്മൾ മഴ നിരീക്ഷിച്ച് വരുന്നുണ്ട്. നിലവിലുള്ള ഒരു അലർട്ട് പ്രകാരം ഈ ജില്ലയിലുള്ളത്. പക്ഷെ അതിന് അത് അതിനോട് അടുപ്പിച്ചുള്ള മഴയല്ല ലഭിക്കുന്നത്, അതിനേക്കാൾ കൂടുതലാണ്. ജനങ്ങൾ ജാഗ്രത പാലിക്കേണ്ടതാണ്. പ്രത്യേകിച്ചും ഗ്യാപ്പ് റോഡ് വഴിയുള്ള യാത്ര കഴിവതും ഒഴിവാക്കേണ്ടതാണ്. അത്യാവശ്യ ഘട്ടങ്ങളിൽ മാത്രം ആ വഴിയുള്ള യാത്ര നടത്തേണ്ടതാണ്. ബാക്കിയുള്ള സ്ഥലങ്ങളിലും നമ്മുടെ കനത്ത മൂടൽമഞ്ഞും കോടയും ഇറങ്ങുന്നതായിട്ട് ശ്രദ്ധയിൽപ്പെട്ടിട്ടുണ്ട്. അപ്പോൾ വാഹനങ്ങളും അമിത വേഗത ഒഴിവാക്കി സുരക്ഷാ മാനദണ്ഡങ്ങൾ പാലിച്ചുകൊണ്ട് മാത്രം തന്നെ കടന്നു പോകാൻ ശ്രമിക്കുക.
உடுமஞ்சோலையில் பல்வேறு பகுதிகளில் விவசாய இடங்கள் மழையினால் அடித்து செல்லப்பட்டுள்ளது. விவசாய சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. News bureau, Adimali.